மக்களே, UlundhuVadai எண்ணெய் குடிக்காமல் எப்படி செய்கிறது, கிறிஸ்பி வெளியே உள்ள சாஃப்டாக எப்படி செய்கிறது, இதுதான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இதுக்கு உள்ள வீடியோ தான் இது. நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது வந்து ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், சேம் டைம் எண்ணெயும் குடிக்காது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு உளுந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நான் ஒரு 1/4 கிலோ உளுந்து எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு 4-5 டைம் கழுவணும், அப்போ தான் அது அந்த கலர் இதாகும். அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசியோ புழுங்கரிசியோ எந்த அரிசியும் உங்கள்கிட்ட இருக்கோ எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடிக்கு பாதி கைப்பிடி வந்து ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. அந்த ஜவ்வரிசி தான் அந்த எண்ணெய் குடிக்காமல் நம்ம இதெல்லாம் கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு காரணம். அரிசி மாவு வந்து எண்ணெய் குடிக்கிற அரிசி வந்து எண்ணெய் குடிக்காததுக்கு. இந்த மூணும் நம்ம மிக்ஸ் பண்ணி பண்ணும்போது எண்ணெய் குடிக்காது, சேம் டைம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், ரொம்ப நேரம் கிறிஸ்பியாக இருக்கும். அது முதல்ல நம்ம நார்மலி வெறும் உளுந்து மட்டும் போட்டு செஞ்சோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் அது வந்து சாஃப்ட் ஆகிடும். ஆனால் இது அப்படி சாஃப்ட் ஆகாது, ரொம்ப நல்லா கிறிஸ்பியாகவே ரொம்ப நேரம் வரைக்கும் இருக்கும். நல்லா 3-4 டைம் கழுவிட்டு ஊற வச்சுருங்க. ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். நான் இதில் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன், நீங்கள் பெரிய வெங்காயம் வேணாலும் போடலாம். ஒரு கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் சீரகம் பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு அது வாசம் பிடிக்கும் அப்படின்னா போட்டுக்கோங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இதெல்லாம் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்கோங்க. இப்போ அரிசியை இந்த அரிசி உளுந்து ஜவ்வரிசி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, இதை நம்ம அரைச்சி எடுத்துருக்கலாம். நான் மிக்சியில் தான் அரைக்கிறேன். தண்ணி போட்டு அரைக்காதீங்க, லைட்டாக தெளித்து தெளித்து அரைச்சி எடுங்க. பாருங்கள் எப்படி மாவு இருக்குது, அந்த மாதிரி உளுற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்படி நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஐஸ் போட்டு அரைச்சிங்கன்னா அது வந்து ரொம்ப கட்டியாக ஆகாது. அப்படின்னா என்ன சொல்கிறது, ஐஸ் போட்டு அரைச்சிங்கன்னா சூடாகாது மிக்சி. ஒரு 2 துண்டு ஐஸ் போட்டு அதை அரைச்சிருங்க. இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். இது நல்லா இப்போ எண்ணெய் சூடு பண்ண வச்சுட்டோம். நம்ம இதெல்லாம் வெட்டினதெல்லாம் போட்டுடலாம். வெங்காயம் பாருங்கள், ரொம்ப சின்ன சின்னதாக வெட்டிக்கங்க, அது வாயில் படாத மாதிரி. இஞ்சி எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக, பச்சை மிளகாவும் நான் ரொம்ப சின்னதாக நறுக்குங்க, வாயில் வராத மாதிரி எல்லாத்தையும் போட்டு ஒரு உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. சீரகம் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. மிளகு ஒரு 2-3 இது போட்டுக்கோங்க. எல்லாருக்கும் வாயில் வந்தால் பிடிக்காது. மிளகு நான் எப்பவும் ஆட் பண்ணுவேன், அதனால் நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா போட வேண்டாம். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த வாசம். நான் பெருஞ்சீரகமுமே ஒரு கொஞ்சம் ரொம்ப ஒரு 10 இது வர மாதிரி நான் போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா போடுங்க, இல்லைன்னா போட வேண்டாம். இதில் நம்ம வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இவ்வளோத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்போவுமே வெங்காயம் போடுறது வந்து நம்ம அடுப்பில் எண்ணெய் வச்சதுக்கப்புறம் தான் போடணும். ஏன்னா வெங்காயம் வந்து தண்ணி விடும். ரொம்ப நேரம் நம்ம வெளியே வச்சிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப மாவு வந்து ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால் எண்ணெய் நல்லா சூடாக ஆரம்பிக்கும் போது நம்ம இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு நம்ம இப்போ வடையை போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் இருக்குன்னு. அதே எண்ணெய் நீங்கள் அது நான் சுட்டு எடுத்ததுக்கப்புறமும் அப்படியே இருக்கும். அதுதான் நீங்கள் முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா அப்போ தான் எண்ணெய் குடிச்சிருக்கா குடிக்கலையான்னு உங்களுக்கு தெரியும். நம்ம சில டைம் 1 லிட்டர் எண்ணெய் ஊற்றுவோம், அரை லிட்டர் காலி ஆகிடும். அந்த மாதிரி தான் இருக்கும் வடை சுட்டா. இதில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும் அதில் வடை எடுத்ததுக்கப்புறமும் அவ்வளோ எண்ணெய் இருக்கும் அப்படின்னுட்டு. அதனால் வந்து இதை கண்டிப்பாக பாருங்கள். இப்போ நல்லா போட்டு ஒரு சைடு நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா தட்டி போடுங்க. இலையை வச்சு தட்டி போடலாம். இல்லை நான் கையிலே எனக்கு போட தெரியும், அதனால் நான் போட்டேன். உங்களுக்கு இலை வச்சு தட்டி இப்படி போடணுன்னாலும் போட்டுக்கோங்க. ஒரு சைடு லைட்டாக கலர் மாறுற வரை விட்டுட்டு தான் எடுக்கணும். உடனே நீங்கள் திருப்பினீங்கன்னா ஒட்டினோன்னு ஒன்று ஒட்டிக்கும். இப்போ இதை வந்து ஒரு சைடு வந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பினீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து ஒரு சைடு வேக விட்டு திருப்பிக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக அது வர்றது வரைக்கும், நல்லா கலர் மாதிரி வர்றது வரைக்கும் அது வேகட்டும். எப்போவுமே இது வடைக்கு மட்டும் இதெல்லாம் டிப்ஸாக எடுத்துக்கோங்க கொஞ்சம் கொஞ்சம். ஏன்னா வந்து அப்போ தான் கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் உங்களுக்கு தெரியும், எதுவுமே கம்மியாகலை பாருங்கள். அப்படியே அப்படியே அதே அளவு எண்ணெய் தான் இருக்கும். சேம் டைம் வடை நல்லா கலர் மாறி வந்துருச்சு. இப்போ வந்து நல்லா உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வெளியே கிறிஸ்பி ஆகிறதுனால உள்ளேயும் கிறிஸ்பி ஆகிடுமா அப்படின்னு இல்லை, உள்ளே நல்லாவே சாஃப்டாக இருக்கும். இப்போ இப்படி எடுத்து இப்போ எடுத்துருங்க. இது கரெக்டாக வெந்துருச்சு எல்லாமே வந்து. இவ்வளோ கலர் மாறினா போதும், ரொம்ப கருப்பாலாம் ஆக தேவையில்ல. இப்போ பாருங்கள், எண்ணெயை நான் திருப்பியும் போட்டிருக்கேன். எல்லாமே போட்டு நானும் எடுத்திருக்கேன். ரொம்ப நல்லா வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you so much.